மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். இந்த உலகில் பல பேர் தோல்விக்கு காரணம் அவர்களின் நம்பிக்கை உடையவர்களால் முதுகில் குத்தப்பட்டதே காரணம். நான் தோல்வியை வெறுப்பவன் இல்லை, துரோகத்தை வெறுப்பவன். அதாவது அதை பாருங்க, அந்த ப படத்தை பாருங்களேன், அதில் பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு தெரிஞ்ச ஒருத்தன் தான் முதுகில் வந்து குத்துவான். இதே மாதிரி தான் நீங்கள் தோற்று போகிறதுக்கு காரணம் உங்கள் கூட இருக்கிற ஆளுங்க தான். அவங்களுடைய அந்த துரோகம் தான் வந்து உங்களை தோல்விக்கு தள்ளுது. அதனால் தோல்விங்கிறது ஒன்றும் வெறுத்து போக வேண்டிய விஷயமே இல்லை. ஆனால் துரோகத்தை வெறுத்து விடுங்கள். துரோகிகளை பக்கத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள். துரோகிகளை மன்னிக்காதீர்கள். துரோகியோடு உறவாடாதீர்கள். ஒரு காலத்திலும் துரோகி வந்து நல்லவனாக மாற முடியாது. துரோகிகளை துவம்சம் செய்யுங்கள். அவர்களுக்கு நீங்கள் திருப்பி அவங்களுக்கு வந்து மன்னிப்பு கொடுக்குறீங்களோ இல்லையோ, அவர்களை நீங்கள் வெறுத்து தள்ளுங்கள். அவர்களை உங்களோடு சேர்த்து கொள்ளாதீர்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை என்பது உயர்வானதாக இருக்கும். இரண்டாவதாக, யோசிச்சு பார்த்தா இந்த யோசிக்கிற பழக்கம்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு தோணுது. ரொம்ப சரியான வார்த்தை. அதாவது நம்ம பெரிய வெற்றியாளர் ஆகணும், பெரிய சாதிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறது, இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிக்கிறது. எல்லாரும் கேட்பாங்க, நான் ரூம் போட்டு யோசிக்கிறீங்க மேடம்னு. அந்த மாதிரி இந்த யோசிக்கிற பழக்கம் இருக்குல்ல, ரொம்ப யோசித்தவங்களாம் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாதுங்க. சிலர் ரொம்ப யோசிப்பான், இது இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிக்க போகிற ஒரு கணவன் வந்து இப்படி இத்தனை உயரத்தில் இருக்கணும், இவ்வளோ கலரில் இருக்கணும், இப்படியெல்லாம் யோசிக்கிறவனா வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கவே முடியாது. அந்த கணவனை வச்சு அவனால் வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியாது. எப்படி இருந்தாலும் எவன் ஒருவன் ஏற்றுக்கொள்கிறானோ, ரொம்பலாம் யோசிக்க தேவையில்லைங்க. வாழ்க்கையில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. நேற்று நடந்தது இன்று தெரியும், இன்று நடந்து கொண்டிருப்பது நமக்கு தெரியும், நாளை நடப்பது நிச்சயமாக தெரி தெரியாது. அதனால் சும்மா யோசித்து மூளையை போட்டு குழப்பிக்கிட்டு வாழ்க்கையில் தோல்வியை அடையாதீர்கள். வெற்றி வீரராக மாறுவதற்கு யோசிப்பதை நிறுத்துங்கள். இரண்டாவது, கோபம் குறைந்து விட்டது, பொறுமை அதிகமாகிவிட்டது, சிரிப்பு குறைந்து விட்டது, சிந்தனை அதிகமாகிவிட்டது, நீ இளமையை கடந்து விட்டாய். அதாவது எப்படி நீங்கள் இளமையை என்ஜாய் பண்ணுறீங்களோ அதே மாதிரி முதுமையும் என்ஜாய் பண்ணும். என்ன கேட்பாங்க, என் பொண்ணுங்க வந்து கேட்பாங்க, அம்மா என்னம்மா உன் கழுத்துட்டுலாம் சுருங்கிட்டே. அதுதான்டி அழகு இந்த வயசில். இளம் வயதில் எப்படி அப்படியே அந்த செழுமை அழகோ அதே மாதிரி முதுமையில் இந்த சுருக்கம் கூட ரொம்ப அழகு தான். கோபம் குறைஞ்சிருச்சு, பொறுப்பு பொறுமை குறைஞ்சிருச்சு, சிரிப்பு குறைஞ்சிருச்சு, சிந்தனையெல்லாம் வந்துருச்சுன்னா நீ இளமையை கடந்து விட்டாய் என்று அர்த்தம்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. நீ சிறு வயதில் எப்படி இருந்தாயோ அதே மாதிரியான குணத்தை வைத்துக்கொள், பொறுமையை கற்றுக்கொள், தப்பு கிடையாது. ஆனால் சிரிப்பு குறைந்து விட்டது என்று இருக்கக்கூடாது. எல்லாம் சந்தோஷமா இருங்க, கோபத்தை குறைச்சுங்க, பொறுமையை அதிகரிக்குங்க, சிந்தனை செய்யுங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் ஐயோ இந்த இளமை போயிட்டு அப்படியே முதுமை வந்துருச்சே அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சின்ன வயசில் எப்படி இருந்தோமோ அதே சந்தோஷத்தோடு.